யஸ்யா பவத்பக்தஜனார்த்திஹந்துः பிதృத்வமன்யேஷ்வவிசார்யதூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீநృసింஹம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. இன்றைய தினம் திருப்பல்லாண்டில் நான்காவது பாசுரத்தினுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். இதற்கு முன் பர்யந்தம் ஆழ்வார் எம்பெருமானை பல்லாண்டு பாடி, இப்போ தான் மட்டும் பல்லாண்டு பாடி பெருமாளை பிரீத்தி அடைய வச்சு பறையாகிற மோக்ஷம், இப்போ சதுர்வித புருஷார்த்தங்களுள்ள முக்கியமான பதா பலன் தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம். அதில் மோக்ஷமாகிற பலத்துக்கோசரம்தான் நாம் அயராது பிரயத்தனப்படுறோம். அது நம்மை தெரிந்தும் தெரியாமலும் நாம் பண்ணக்கூடிய கர்மாக்களாகட்டும் எந்த ஒரு செயலும் பெருமாளை பிரீத்தி அடைய வைக்கிறதுக்குத்தான் நாம் பண்ணுறோம். அது எதுக்கு அப்படின்னாக்கா, பெருமாளை பிரீத்தி அடைஞ்சால்தான் அந்த மோட்சமாகிற பலன் நம்மளால் அடைய முடியும். மற்ற தர்ம அர்த்த காமமாகிற மூன்று புருஷார்த்தங்களும் அதுக்காகவும் நாம் பிரயத்தனப்பட்டுருக்கோம். அதாவது இக லோகத்தில், இந்த லோகத்தில் நாம் ரொம்பவும் பிரயத்தனப்பட்டு அடைய வேண்டியது தர்ம அர்த்த காமம் ஆகிய மூன்றும் கிடைச்சதுன்னாக்கா அதை நல்வழியில் உபயோகப்படுத்தி அதை தீ தீய வழியிலேயோ கர்மாவை வளர்க்குறா போல் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் மோட்சத்துக்கு உபகாரமாக இருந்துண்டு அதை வளர்க்கக்கூடியதாக அதை உபயோகப்படுத்திண்டு அதன் மூலியமாக பெருமாளை பிரீத்தி அடைய வைக்கிறது. அதனால் பெருமாள் பிரீத்தி அடைஞ்சார்னாக்கா நமக்கு வேணுங்கிற பலன் மோட்சம் அதை நமக்கு தருவார் அப்படிங்கிற போல ஐதீகம். அதுக்கு தான் நாம் பிரயத்தனப்பட்டுருக்கோம். மோட்சமாகிற பலன் இக லோகத்தில் இருந்து நம்ம அடையறதுக்கு உண்டான உபாயங்களை அனுஷ்டிக்க முடியுமே தவிர்த்து நாம் அதை அடையணும்னாக்கா இகலோகத்தை விடுத்து போகணும். அதுக்கு பெருமா ஆழ்வார் பெருமாளை பல்லாண்டு பாடி அதன் பெரிய பலனாகிற மோட்சத்தை அடையணுன்ற இது அது தான் மட்டும் அடைந்தால் போராது, எல்லோரும் சேர்ந்து பெருமாளை பிரீத்தி அடைய வச்சு எல்லாரும் இந்த பலனை அடையலான்ட்டு போன பாசுரத்திலிருந்து தன்னோடு கூட ஞானிகள் எல்லாரையும் கூட்டு எல்லாரும் சேர்ந்து பல்லாண்டு பாடலாம் அப்படிங்கிற போல போன பாசுரத்தில் சொன்னார். வாழாட்பட்டு நின்னீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மனமும் கொள்மின் கூழாட்பட்டு நின்னீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம் ஏழாட்காலம் பழிப்பிலோம் நாங்கள் ஏழாக்க தருவார் இலங்கை பாழாலாக படைபொருதானுக்கு பல்லாண்டு கூறுவதே அப்படிங்கிறா போல ஞானிகளை தன்னோடு சேர்ந்து பல்லாண்டு பாடி பெருமாளை பிரீத்தி அடைய வைக்கலான்ட்டு தன் கோஷ்டியில் ஞானியர்களை சேர்த்துண்டார். இப்போ இந்த பாசுரத்தினால போன பாசுரத்திலே சொல்லப்பட்ட பிரகாரம் ஞானிகள் சேர்க்கறதுக்கும், அதன் பிறகு கைவல்யார்த்திகளை சேர்க்கறதுக்கும், அதன் பிறகு ஐஸ்வர்யார்த்திகள். இப்போ இந்த பாசுரத்தில் கைவல்யத்தை விரும்புபவர்கள், கைவல்யத்தை அடையணும்னு நினைக்கிறவாளை தன் கோஷ்டியில் சேர்ந்துட்டு பெருமாளை பல்லாண்டு பாடுறதுக்கு கூப்பிடுறார். என்ன கைவல்யம்? கைவல்யம்னா என்ன அப்படின்னாக்கா தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை மாத்திரம் உணர்றதுக்கு பேர் தான் கைவல்யம். கைவல்யம்னாக்கா கேவலம், அதனுடைய பாவம், கேவலாயாக பாவா கைவல்யம் அப்படின்னு சொல்லுவாள் சம்ஸ்கிருதத்தில். கேவலம் கைவல்யம். கேவலம்னாக்கா தமிழில் கேவலம்னாக்கா அது மரியாதை இல்லாமல் சொல்கிறது, ஒரு இதுவாக எடுத்துக்காமல் மரியாதை இல்லாமல் சொல்கிறது. ஆனால் சம்ஸ்கிருதத்தில் கேவலம்னாக்கா மட்டும்னு அர்த்தம், அது மட்டும்தான் அப்படின்ற போல் ஏவன்ற அர்த்தத்தில் சொல்கிறது. இன்னொன்று கேவலம்னாக்கா மட்டும்னு அர்த்தம். அதாவது த ஆத்மாவை தனியாக அனுபவிப்பது, அதாவது இந்த சரீரங்களோடு இல்லாமல் நிஜ ஆத்மஸ்வரூபத்தை உணர்றதுக்கு பேர் தான் கைவல்யம்னு சொல்லுவாள். அப்படி அந்த நிலையை விரும்புகிறவர்களை, அடையணும்னு நினைக்கிறவர்களை ஆழ்வார் இந்த பாசுரத்தில் தன்னோடு கூட்டு பெருமாளுக்கு பல்லாண்டு பாடலாம் வாங்கோள் அப்படின்றார். அது இந்த பாசுரம் ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்னு பாடு மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே அப்படின்னு இந்த நான்காவது பாசுரம். இதில் கைவல்யத்தை விரும்புகிறவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அவ எப்படிப்பட்டவான்னாக்கா மோட்சத்தை விரும்பாதவர்கள், மோட்சத்தை அனர்த்தம்னு நினைக்கிறவா. இப்போது சரீரத்தோடு கூடின மோட்சங்கிறது அனர்த்தம்னு நினச்சிண்டு நிஜ ஆத்மஸ்வரூபத்தை உணர்றது தான் உத்கிருஷ்டமான பலன் அப்படின்னு அவ மனசுல நினச்சிண்டு அந்த நிஜ ஆத்மஸ்வரூபத்தை அடையணும்னு நினைக்கிறவா இந்த மாதிரி நினச்சின்னு இருக்கீங்களே, இதனால் என்ன பிரயோஜனம், இதில் ஆனந்தம் என்ன இருக்குது, பெருமாள் நமக்கு இந்த சரீரத்தை கொடுத்து இந்த சரீரத்தை கொண்டு நமக்கு ஏற்பட்ட கர்ம சம்பந்தத்தை தொலைக்கிறதுக்கு பெரும்பாடுபட்டு இந்த உலகத்தை ஜெகத்தை சிருஷ்டிச்சு அந்த கர்மாவை தொலைக்கிறதுக்குன்ட்டு நமக்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். அது என்னன்னாக்கா, தன்னிடம் இந்த பக்தன் இந்த கர்மாவை சீக்கிரமாக தொலைச்சுட்டு தன்னிடம் சீக்கிரம் வரமாட்டானான்ட்டு பெருமாள் ஏங்கின்னு இருக்கேறான். அதற்கு கர்மாவை தொலைக்கிறதுக்கு என்னென்னலாம் வழி உண்டோ, எப்படி இருந்ததுன்னாக்கா இந்த ஜீவன் இந்த கர்மாவை தொலைப்பானோ அதற்குண்டான வழிகள் முக காரணங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க. நம்ம என்ன பண்ணணும்னாக்கா கர்மாவை தொலைக்கணும். சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமின்னு மூன்று விதமான கர்மாக்கள், அதாவது சேர்த்து வச்சது, பண்ணின்னு இருக்கிறது, வரப்போகிறது அப்படிங்கிற போல். இந்த சேர்த்து வச்சதும் வரப்போகிறதும் பெருமாளை பிரீத்தி பண்ணி உபாசனம் பண்ணி அதை நாம் ஏதோ ஒரு விதத்தில் தொலைச்சிடலாம். ஆனால் பண்ணின்னு இருக்கிறது இன்னொன்று சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமின்னு மூணு விதமாக சொல்லுவாள். அதனால தான் நாம் ஏதாவது சொன்னோம், யாரையாவது வெய்யணும்னு பார்த்தோன்னா நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கலாம், ஐயோ என்னுடைய பிராரப்தம் அப்படின்லாம் சொல்லுவாள். என்ன அப்படி பிராரப்தம் அப்படின்னாக்கா, கர்மா தனது பலனை கொடுக்க ஆரம்பித்தது தான் பிராரப்தம். தன்னுடைய பலனை கொடுக்க ஆரம்பிக்கலைன்னாக்கா பெருமாள் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம நம்ம மேலே பிரீத்தி அடைஞ்சு அதை அனுபவிக்காதவாறு அதை தோ போக்கடிக்க முடியும். ஆனால் கர்மா பலனை கொடுக்க ஆரம்பிச்சதுன்னாக்கா அதை நம்ம அனுபவிச்சே தான் தீரணும். இதெல்லாம் என்னுடைய பிராரப்தம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இதான் அர்த்தம். அந்த கர்மாவை வேறு எந்த விதத்துலையும் தொலைக்க முடியாது, அனுபவிச்சே தான் தீரணும். இதற்கு ஐஷிங்கிறோதரி சுவாமிகள்லாமும் ஒரு நல்ல உதாகரணம் கொடுப்பா. என்னன்னாக்கா, ஒரு பத்து நாள் கல்யாணம், அப்போல்லாம் அஞ்சு நாள் பத்து நாள்னு கல்யாணம் பண்ணுவாள். இதே அஞ்சு நாள் கல்யாணம்னால அந்த ஐந்து நாட்களுக்கு உண்டான மளிகை சாமான்லாம் கடையிலிருந்து ஒவ்வொரு நாளும் போய் வாங்க மாட்டான், மொத்தமாகவே வாங்கிடுவாள். மொத்தமாக வாங்கிட்டு அந்த அஞ்சு நாள் கல்யாணம் முடிஞ்சுதுன்னாக்கா என்னென்னலாம் மீதி சாமான் இருக்கோ அதெல்லாம் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கோசரம் கடையில் கொடுப்பா, அவனும் எடுத்துப்பான். எந்த விதமான பொருள் எப்படி இருந்தாக்கா ரிட்டர்ன் எடுத்துப்பான்னாக்கா, சீல் பிரிக்காத பேக்கேஜ் பிரிக்காமல் இருக்கக்கூடிய பொருளை ரிட்டர்ன் எடுத்துப்பான். எது பிரித்து பாதியில் இருக்கோ எடுத்தது இருக்கோ அதெல்லாம் ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டான். ஏதாவது பருப்பு கிருப்பு ஏதாவது பிரித்து வச்சுருந்தோன்னாக்கா இதை எடுத்துக்க முடியாதுன்றவான், நாம தான் ஷார்ட் ஆகணும். ஆனால் சீல் பிரிக்காமல் பேக்கேஜ் ஃபுல் பேக்கேஜோடு இருந்ததுன்னாக்கா அதை அவன் ரிட்டர்ன் எடுத்துப்பான். அந்த மாதிரி தான் கர்மாவும். கர்மா தனது பலனை கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா வேறு வழியே கிடையாது, அனுபவிச்சே தான் தீரணும், அப்போ தான் தொலையும். இதே பலனை கொடுக்க ஆரம்பிக்காத கர்மாக்களை பெருமாள் நம்ம மேலே இருக்கக்கூடிய பிரீத்தியினால் போக்கடிக்க அப்படியே அனுபவிக்காத மாதிரியே போக்கடிச்சிடுவார்.
இது பெருமாள் நம்ம பேரில் இருக்கக்கூடியதான ஒரு தயை, கருணை, பிரீத்தி, வாத்சல்யம் அப்படின்னு எல்லா குணங்களையும் இட்டு சொல்லலாம். அப்படி இதுக்காக இந்த பாடுபடுறார் பெருமாள். ஏதோ அல்ப சுகத்துக்கோசரம் இந்த பூலோகத்தில் நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். பலவிதமான துக்கங்களுக்கு நடுவில் சின்ன சின்ன இன்பங்கள் இருக்கிறத நாம் ஏதோ பெருசாக இதுதான் நன்னா இருக்குன்ற மாதிரி நினச்சின்னு இருக்கோம். அது கிடையாது. சதா சர்வகாலம் துக்கத்தினுடைய லவலேசங்கூட கலக்காம வெறும் ஆனந்தமாகவே இருக்கக்கூடியது மோட்சம். ரசக்குஹ்யேவாயம் லப்த்வானந்தி பவதி அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறது. என்னன்னாக்கா ஆனந்தப்படுபவன், ஆனந்தப்பட வைப்பவன். யார் ஒருவன் ஆனந்தப்பட வைப்பவன்? எவன் ஆனந்தத்துக்கு இருப்பிடமோ அவன் அவனால தான் மற்றவாளை ஆனந்தப்படுத்த வைக்க முடியும். பெருமாள் ஆனந்தி, ஆனந்தத்தை உடையவர். அப்படிப்பட்டவர் நம்மளை ஆனந்தப்படுத்துகிறார். அப்படி எந்த விதமான தடங்கள் இல்லாமல் ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னாக்கா நம்ம மோட்சத்துக்கு போகணுன்னா தான் அனுபவிக்க முடியும். அப்படி சின்ன சின்ன சுகத்துக்கோசரம் இந்த இடத்துல இருக்கிறத காட்டிலும் நிரந்தரமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறது எப்படி அப்படிங்கிறத இது பண்ணி மோட்சத்தை நாம் அடையணும்னு நினைக்கிறது அதுதான். ஆக அப்படிப்பட்ட ஆனந்தத்தை விட்டுட்டு தன்னுடைய நிஜ ஆத்மஸ்வரூபம் வெறும் ஆத்மாவை மட்டும் உணர்றதுல என்ன பிரயோஜனம்? பெருமாளோட சேர்ந்து பெருமாள் தனக்கு நிகரான ஆனந்தத்தை நமக்கும் தரேர்னும் பொழுது அப்படிப்பட்ட ஆனந்தத்தை அனுபவிக்கிறத விட்டுட்டு தன்னுடைய ஆத்ம ஆத்மஸ்வரூபத்தை மாத்திரம் நினைக்கிறதுல என்ன பிரயோஜனம்ட்டு கைவல்யார்த்திகளை பார்த்து ஆழ்வார் கேட்கிறார். ஆக அப்படிப்பட்ட கைவல்யார்த்திகள் உங்களுடைய எண்ணத்தை விட்டுட்டு பெருமாளை பல்லாண்டு பாடி இப்பேற்பட்ட ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதான மோட்சத்தை நாம் அடைவோம், எங்கள் குழுவில் வந்து சேருங்கோ அப்படிங்கிற. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து, முன்னாடியே வந்து, எதற்கு முன்னாடியே வந்து, ஏடு நிலத்தில் இடுவதன் அப்படின்னாக்கா சரீரம் ரெண்டு விதம், சூக்ஷ்ம சரீரம் ஸ்தூல சரீரம்ட்டு, அதாவது சின்ன சரீரம் பெரிய சரீரம்ட்டு. இப்போ நாம் இப்போ இருக்கும் பொழுது இந்த கர்மாவை அனுபவிக்கும் பொழுது இப்போ நம்ம சரீரத்தோடு இருக்கோமோ இல்லையோ, இது ஸ்தூல சரீரம். மரணத்திற்கு பின்பு இந்த ஸ்தூலமான பெரியதான சரீரம் நீங்கிட்டு இந்த ஆத்மா மேலே அர்ச்சிராதி மார்க்கமாக போகிறதுக்கோ மோட்சத்துக்கு போகிறான்னாக்கா அர்ச்சிராதி வழியாக போயிட்டு சில வழிகள்லாம் சொல்லியிருக்கு, அதன் வழியாக போய் மோட்சத்துக்கு அடையும். அப்போது அந்த ஆத்மா அங்கே போகும் பொழுது அப்பவும் சரீரத்தோடத்தான் இருப்பாள். எப்படின்னாக்கா விரஜாநதி பர்யந்தம், அங்கே விரஜாநதி பர்யந்தம் இந்த ஆத்மா கர்ம சம்பந்தம் கர்ம சம்பந்தத்தை உடையவனாகத்தான் இருப்பான். எப்போ கர்ம சம்பந்தம் இருக்கோ அப்போ சரீர சம்பந்தமும் உண்டு.
அப்போது மரணமடைந்த பிறகு இந்த ஸ்தூல சரீரம் போயிடும், பெரிய சரீரம் போயிடும். அதன் பிறகு இந்த ஆத்மாவோடு சேர்ந்து இருப்பது சூக்ஷ்ம சரீரம், சின்னதான சரீரம். அப்படி அந்த சரீரத்தையும் தன்னுடைய காரணத்தில் லயத்தில் இடுவதன் முன்னம், லயம்னாக்கா ஒன்று சேர்றதுன்னு அர்த்தம். அப்போது தான் எங்கேருந்து உண்டானோமோ அங்கேயே போய் லயத்தை சே ஒன்று சேர்றதுக்கு பேர் தான் லயம்னு சொல்கிறோம். ஆழ்வார் இந்த வரியில் ஏடு நிலத்தில் இடுவதன் அப்படின்னாக்கா காரணப்பொருளேயே போய் சேர்வதற்கு முன்னாடி, காரணம்னாக்கா இந்த ஆத்மா இந்த ஆ சரீரத்தை விட்டு இந்த சரீரத்தை விட்டுட்டு இந்த சூக்ஷ்ம சரீரத்தையும் விடுத்துட்டு இந்த ஆத்மாவை மட்டும் நினைக்கிறதையே பெருசாக நினச்சிட்டு இருக்கீங்களே, அதன் அதற்கு முன்னாடியே அந்த நிலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே முன்னம் வந்து எங்கள் குழாம்புகுந்து, எங்கள் குழாம்னாக்கா எங்கள் குழு, என்ன நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், பெருமாளை பிரீத்தி அடையிறதுக்கோசரம் பல்லாண்டு பாடுறதுக்காக இது பண்ணிட்டு இருக்கோம். அந்த காரியத்தில் வந்து ஒன்று சேர்ந்து எங்களோட ஒன்று சேர்ந்து கூடுமனமுடகீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோம் அப்படின்னாக்கா ஏற்கனவே இருக்கக்கூடியதான ஆத்மஸ்வரூபத்தை பெருசாக நினச்சிண்டு அந்த நினை அதை உணர்றது மாத்திரமே பெருசாக நினச்சின்னு இருக்கீங்களே, அந்த எண்ணத்தை விட்டுட்டு பெருமாளோட சேர்ந்து பெருமாளை பல்லாண்டு பாடி பெருமாள் தரக்கூடியதான அந்த மோட்சத்தை அடைந்து பெருமாளுடைய ஆனந்தத்தை அனுபவிக்கணுங்கிற எண்ணத்தை வளர்த்துண்டு எங்களோட வந்து பெருமாளை பல்லாண்டு பாடுங்கோம். அதுவும் எப்படின்னாக்கா நாடும் நகரம் நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய வென்னு. நமக்கு பெருமாள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா மூன்று முக்கியம். என்னக்கா சரம ஸ்லோகம், துவயம், அஷ்டாட்சரம்ட்டு மூணு சொல்லுவா. இதெல்லாம் அவாவா சம்பிரதாயப்படி அவரவர் ஆச்சாரியர்களிடத்தில் இந்த ரகசியார்த்தங்கள், ரகசியத்ரயம்னு சொல்கிறாள் இல்லையோ, அது இதுதான் இந்த ரகசியத்ரயம். அதில் ஒன்றுதான் இந்த நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அஷ்டாட்சரம், திருவஷ்டாட்சரம். அந்த அஷ்டாட்சரத்துக்கு உண்டான அர்த்தங்கள் அவரவர் குருமுகமாக தெரிஞ்சுக்கணும். அந்த அவ ஆச்சாரிய சம்பிரதாயத்திற்கு இணங்க குருமுகமாக இந்த அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய அர்த்தங்களை நன்கு உணர்ந்து அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா நாடு நகரம், நாடு நகரம்னு ஏன் சொன்னேன்னாக்கா விசேஷ ஞானம் உடையவர்கள் கொஞ்சம் அறிவில் கம்மியாக இருக்கிறவா, அதாவது கிராமத்தா நகரத்தான்னு சொல்லுவாள் இல்லையோ, அந்த மாதிரி எல்லாருக்கும் புரிய புரியும்படியாக இருக்கக்கூடியதான பெருமாளுடைய திருவஷ்டாட்சரத்தினுடைய அந்த அர்த்தங்கள் அதை சொல்லி எம்பெருமானை பல்லாண்டு பாடுவோம். நாடு நகரமும் நன்கரிய நன்கு அறிந்து கொண்டு நமோ நாராயணாயவென்று பாடு மனமுடை பத்தருள்ளீர். இந்த மனம் பெருமாளுக்கோசரம்தான், பெருமாளை பிரீத்தி அடையறதுக்கோசரம்தான். ஆராதனம் ஆராதனம்னு சொல்கிறோமே, என்னது? பெருமாளை பிரீத்தி அடைய வைக்கிறது தான் ஆராதனம். பெருமாள் பிரீத்தி அடையறதுக்காக நாம் என்னென்னலாம் பண்ணுறோமோ அதெல்லாம் ஆராதனம்னு தான் பேர். ஆக பெருமாள் ஸ்துதி பிரியர். ஆக நமோ நாராயணாயவென்று பாடு மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. ஆக இப்பேற்பட்ட தீராத துக்கம் சம்பந்தமே இல்லாததான ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய இகலோகத்தில் இருக்கக்கூடிய பலன்கள்லாம் ஸ்திரம் இல்லாதது, எப்போ அழியக்கூடியது. ஆனால் மோட்சங்கிறது எப்பவுமே இருக்கக்கூடியது. அந்த ஆனந்தத்தை தொடர்ந்து நாம் அனுபவிச்சுட்டு இருப்போம், அதுக்கு தடங்களே வராது. அப்படிப்பட்ட ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதான மோட்சத்தை விரும்பாமல் வெறும் ஆத்மஸ்வரூபத்தை நினச்சிண்டு இந்த மாதிரி இருக்கீங்களே, அந்த எண்ணத்தை விட்டுட்டு எங்கள் குழுவில் வந்து எங்களோடு சேர்ந்து பல்லாண்டு பாடி பெருமாளிடத்தில் போய் பல்லாண்டு பாடி மோட்சத்தை அடையலாம், வாங்கோ எங்களோடு சேர்ந்து பல்லாண்டு பாடுங்கோ அப்படின்னு ஆழ்வார் கைவல்யார்த்திகளை இந்த பாசுரத்தில் தன் குழுவோடு சேர்றதுக்காக சொல்கிறார் அப்படின்னு இந்த பாசுரத்துக்கு அர்த்தம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவன்ஷடகோபஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ.